அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வீழ்த்தப்பட்ட வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னோடிகள் யார்? வன்னியர்கள் தமிழகத்தில் கணிசமாக வாழக்கூடிய ஒரு பெரும்பான்மை இனம். குறிப்பாக வட தமிழகத்தில் செறிந்து வாழக்கூடிய ஒரு இனமாக, பெரும்பான்மை இனமாக உள்ளார்கள். இவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அரசியலில் புறக்கணிக்கப்பட்டு அடித்தட்டு மக்களை போன்றே இவர்களும் வாழ்ந்தார்கள். இவர்களுக்கென்று அரசியல் அதிகாரம் இல்லாமல் சுழன்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுதைய காலகட்டத்தில் தமிழ்நாடு அரசியல் என்பது பிள்ளைகள், நாயுடுகள், நாயக்கர்கள், ரெட்டியார்கள், செட்டியார்கள் போன்றோர்களினுடைய கையில்தான் இருந்தது. அரசியல் அதிகாரம் இல்லாமல் இருந்ததால் இவர்களது வாழ்க்கையும் கூட பட்டியல் இன மக்களின் வாழ்க்கை போன்றே இருந்தது. சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், நாடார்களும் வன்னியர்களும் பட்டியல் இனத்தில் தங்களை சேர்க்கக்கூடாது என்று வெளியேறியவர்களே. அந்த அளவிற்குத்தான் இவர்களது வாழ்க்கையும் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. வன்னியர்கள் செறிந்து வாழும் வட தமிழகத்தில் அவர்களுக்கென்று அரசியல் அதிகாரம் வேண்டும் என்பதனால் வன்னிய தலைவர்கள் சிலர் ஒன்று கூடி வன்னியர்களுக்கென்று சத்திரியர்குல சங்கத்தை உருவாக்க வேண்டும் என முனைந்தார்கள். இதனுடைய அடிப்படையில் 1951ஆம் ஆண்டு வன்னியர் சங்கம் உருவாக்க முனைந்தபோது இரு தலைவர்களுக்குள் எழுந்த கருத்து வேறுபாட்டின் காரணமாக சங்கம் தொடங்குவதில் பிரச்சினை ஏற்பட்டது. எனவே தென்னார்காடு மாவட்டம் மற்றும் சேலம் பகுதிகளை ஒருங்கிணைத்து ராமசாமி படையாட்சியார் அவர்கள் தமிழக உழைப்பாளர் என்ற கட்சியை உருவாக்கி கொண்டார். இதேபோன்று வடார்காடு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு மாணிக்கவேல் நாயக்கர் காமன்வீல் என்ற கட்சியை உருவாக்கினார். இருவரும் தலைவர்களும் பிளவுபட்டதால் வன்னியர்களும் அக்காலத்தில் பிளவுபட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார்கள். இவர்களில் எஸ் எஸ் ராமசாமி படையாட்சியாரினுடைய அரசியல் வரலாற்றை நாம் பார்க்கலாம். 1951ஆம் ஆண்டு மாநாட்டை நடத்திய இவர் 1952ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட முனைந்தார். அப்பொழுது திமுக தேர்தல் களத்தில் நேரடியாக போட்டியிடவில்லை. ஆனால் தமிழ்நாடு மற்றும் திராவிட கொள்கைகளை சட்டசபையில் பேச வேண்டும் என்று திமுகவிற்கு உறுதி அளித்துவிட்டு திமுகவின் ஆதரவில் இக்கட்சியானது தென்னார்காடு மற்றும் சேலம் பகுதிகளில் போட்டியிட்டது. 19 இடங்களில் இவர்கள் வெற்றி பெற்றார்கள்.
அந்த தேர்தலில் எவருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. எனவே அப்பொழுது ராஜகோபாலாச்சாரி முதலமைச்சரானார். இதன் பின்பு காமராஜர் இவரை காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவளிக்க கோரினார். இதன் பின்பு 1954ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் தனது கட்சியை இணைத்துக் கொண்டார். காமராஜர் அமைச்சரவையில் இவருக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. இதன் பின்பு அக்கட்சியில் பயணித்த இவர் 1962ஆம் ஆண்டு அக்கட்சியிலிருந்து வெளியேறினார். மீண்டும் தனது கட்சியை தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியை உருவாக்கினார். அப்பொழுது நடைபெற்ற தேர்தலில் சுதந்திர கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு தான் உட்பட அனைத்து இடங்களிலும் தோல்வியையே தழுவினார்கள் இவர்கள். இதன் பின்பு 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு கூட்டணி அமைக்க முயற்சி மேற்கொண்டார். ஆனால் அப்பொழுது அண்ணா அவர்கள் இவர்களை கூட்டணியில் சேர்த்து கொள்ள விரும்பவில்லை. எனவே இவர் தனித்து போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இதன் பின்பு தனது கட்சியை மீண்டும் காங்கிரஸ் கட்சியிலேயே இணைத்து விட்டார். 1980 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் திண்டிவனம் தொகுதியில் போட்டியிட்ட இவர் 2 முறையும் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கும் சென்றார். 1992ஆம் ஆண்டு கடலூரில் இறந்துவிட்டார். இவரது வளர்ச்சி என்பது ஆரம்ப காலகட்டத்தில் அபரிவிதமாக இருந்தது. தென்னார்காடு மற்றும் சேலம் பகுதிகளில் இருந்த வன்னியர்கள் அனைவரும் இவர் பின்பு அணிவகுத்து இவரை ஒரு பெரும் தலைவராக வெற்றி பெற வைத்தார்கள். ஆனால் இவர் அக்காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சியோடு இணைத்து தனது செல்வாக்கை குறைத்து கொண்டதனால் இவரது செல்வாக்கு என்பது படிப்படியாக குறைந்து போனது. இதேபோன்று செங்கல்பட்டு மற்றும் வடார்காடு பகுதிகளில் வாழ்ந்த வன்னியர்களின் தலைவராக திகழ்ந்தவர் மாணிக்கவேல் நாயக்கர். இவரும் 1951ஆம் ஆண்டு பள்ளியர்குல மாநாட்டை நடத்தினார். இதன் பின்பு 1952ஆம் ஆண்டு திமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு இவர் உட்பட வட தமிழகத்தில் 6 இடங்களில் வெற்றி பெற்றார்கள். ஆரம்பத்தில் இவர் எதிர்க்கட்சிக்கு ஆதரவு அளித்தார். காரணம், ஆளும் கட்சிக்கு ராமசாமி படையாட்சியார் ஆதரவு அளித்ததால். பின்பு காமராஜர் இவரையும் தனது கட்சியோடு இணைத்துக் கொண்டார். இவருக்கு வருவாய்த்துறை மற்றும் விற்பனைத்துறை என்ற இரு பதவிகள் கூடுதலாக அளிக்கப்பட்டு இவரையும் அமைச்சராக்கி கொண்டார். இவரது கட்சியும் பிற்காலத்தில் காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து கரைந்து போனது. இவ்வாறு தமிழகத்தில் தன்னிகரில்லா இரு வன்னிய தலைவர்கள் உருவானார்கள். இந்த இரு வன்னிய தலைவர்களும் ஆரம்பத்தில் தங்களது மக்களுக்காக, தங்கள் மக்களின் நலனுக்காக கட்சி தொடங்குவதாக கூறியே கட்சியை தொடங்கினார்கள். வெற்றி பெற்ற பின்பு இவர்கள் ஆளும் கட்சியினர் கொடுத்த பதவியை பெற்றுக்கொண்டு ஆளும் கட்சியிலேயே தங்களை கரைத்து கொண்டார்கள். இதனால் இவர்களுக்கென்ற தனித்துவம் அப்பொழுது வெளிப்படாமலேயே சென்றுவிட்டது. இவர்கள் இருவரும் ஆரம்பத்தில் திமுகவோடு கூட்டணி அமைத்து வெற்றி பெற்றுவிட்டு வன்னியர்களுக்காக நாங்கள் பேசுவோம், வன்னியர்களினுடைய நலனுக்காக நாங்கள் கட்சி தொடங்கினோம் என்று கூறிவிட்டு தற்பொழுது காமராஜர் அமைச்சரவையில் இருவருமே அமைச்சராகிவிட்டார்கள்.
வன்னிய தலைவர்கள் அனைவரும் கார்களில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஆதரித்து ஓட்டளித்த வன்னியர்கள் அனைவரும் பஞ்ச பரதேசியாக பராரியாக வீதியில் ஆதரவற்று நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றும் அப்பொழுது அறைகூவல் விடுத்தார். வன்னியர்களுக்காக, வன்னியர் நலனுக்காக நாங்கள் உழைக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு எழுந்த இருவரும் தலைவர்களும் ஆளும் கட்சியால் கரைந்து போனார்கள். இதனால் அப்பொழுது இவர்களுக்கு மாற்றாக திமுகவில் வட தமிழகத்தில் பல வன்னியர்களை மாவட்ட செயலாளர்களாகவும் பெரும் தலைவர்களாகவும் திமுக மாவட்ட செயலாளர்களுக்கான வாய்ப்பை திமுக வழங்கியது. வன்னியர்களுக்கு திமுகவில் அதிகப்படியான இடங்கள் ஒதுக்கப்பட்டது. இதனை பெற்றுக்கொண்ட வன்னியர்கள் தங்களது தலைவர்களை விட சிறப்பாகவே செயல்பட்டு உழைத்தார்கள். வட தமிழகத்தில் அண்ணா அவர்கள் முதன் முதலில் எதிர்க்கட்சியாக தேர்தலில் போட்டியிட்ட பொழுது அதிக இடங்களை பெற்றதற்கு காரணம் வன்னியர்களே என்று கூறலாம். வட தமிழகத்தில்தான் திமுகவிற்கு அதிகப்படியான இடங்கள் கிடைத்தது. வன்னியர்களினுடைய ஆதரவில்தான் அண்ணா அப்பொழுது சட்டசபைக்கு நுழைந்தார் என்றால் மிகையாகாது. இந்த அளவிற்கு வன்னியர்களினுடைய செல்வாக்கை பெற்றிருந்த இரு தலைவர்களும் பின்பு இழந்து விட்டார்கள். இன்று பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம் என்ற சங்கம் இவற்றிற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் இந்த இருவரும் தலைவர்களான ராமசாமி படையாச்சியார் மற்றும் மாணிக்கவேல் நாயக்கர் என்பவர்களே ஆவார்கள். நன்றி.